என்ன Deepa, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
என்ன இதுதானா உங்கள் டியூட்டி?
என்ன
இதெல்லாம் ஏற்கனவே தான் வச்சுதா அது? திருப்பி இப்போ வேலை என்ன கிடச்சிதா?
இது இப்போ வந்து இது எடுத்தே 2 மாதம் 3 மாதம் ஆயிடுச்சு ஐயா. இது சேர்த்தி 3 மாதம் இது சேர்த்து வச்சிருந்தேன்.
ம் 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 ம். ஓஹோ, சரி சரி.
இப்போ ஒடிக்கிறேன்.
இப்போ வேலை இல்லாதால இப்போ ஓடிக்கிறீங்க. வேலை அடுத்த வேலை ரெடி ஆயிடுச்சா? இன்னும் இல்லையா? ஆ.
எங்கே ஐயா வேலை இருக்கு?
ம் ம்
வண்டி செஞ்சு வெளியே ரவுண்டுக்கு தான் போகணும்.
ம் ம் ம்
குழந்தை எப்படின்னு முழிக்கிறேன். இந்த 2 வாரமாக அதான் முழிக்கிறேன் உக்காந்து.
ம் ம் ம்
குழந்தை எப்படி படிக்க வைக்கணும், எப்படி வியாபாரத்துக்கு போகணும், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ம் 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 ம்
காலைல ஏஞ்சி அவளுக்கு சாப்பாடு செஞ்சு அமுச்சு விடணும். அதே டைம் ஆயிடுது.
ம் ம்
எத்தனை மணிக்கு ஏஞ்சா நம்ம வேலை முடியும்?
ம் ம் ம்
5 மணிக்கு ஏஞ்சா கூட கரண்ட் இல்லையே.
ம் ம்
கரண்ட்டு இல்லை, ஒன்றுமே இல்லை. இருட்டில் போய் எந்த சோறு ஆக்க முடியும் உக்காந்து?
ம்.
அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
இப்போ வேலை அந்த குப்பை வேலை விட்டு போன வேலை எதுவும் யாரும் சொல்லலையா? எதுவும் தரேன்னு சொல்லலையா? அது போனது போனது தானா? ஆ ஆ. சரி.
கடவுள் ஒருத்தர் இருக்கிற கருணை காட்டு.
கண்டிப்பாக கரண கரண. ஏன்னா நீங்கள் அந்த ஏன்னா கேட்குற நீங்கள் அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி எதனா வேலை கரெக்டாக போவீங்களா?
இந்த மாதிரி வேலை குப்பை குப்பை மாதிரி தான்
ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து குப்பை எடுக்கிற வேலைன்னா டெய்லி போய் எடுக்கிற மாதிரிலாம் கூட போவீங்களா?
போவோம். நம்ம வண்டியே இருக்குது ஐயா.
ஆ ஆ.
நம்ம வண்டியில் வச்சுன்னு ஏதோ போய் பொறுக்கலாம்.
ம் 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 ம். தனித்தனியாக எடுக்கணுமா அதை?
ஆமாய்யா.
அது பிளாஸ்டிக்கா? அது அது இரும்பா?
ஆமாம், இது இரும்பு.
ஆ ஆ.
இது இரும்பு, இது உள்ள பிளாஸ்டிக்கு.
ம் ம்
இது ஓடிக்கணும். சில நேரத்தில் கையில் வரும் அடி, சில நேரத்தில் காலில் வரும் அடி.
ம் ம். ஒரு வாட்டி பார்த்து அடிக்கணும். இப்போ அப்படியே போட முடியாதா? நீங்கள் நசுக்கி நசுக்கி தான் போடுவீங்களா?
அப்படியே போட்டால் வயிற்று நிற்க மாட்டேங்குது ஐயா. அப்படியே போட்டான்னா ஒரு பை நிறைய வந்துடும்.
ஆ ஆ.
அப்படியே போட்டால் வயிற்று இருக்காது, வயிற்று இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
ம். வெயிட் இருக்காது. ஆ. ம் ம்
சில நேரத்தில் கையில் வந்துச்சுன்னா விரல் வீங்கிடும்.
ம் ம் ம்.
அப்படியே வீங்கி கூட இந்த கை அப்படியே ரத்த காயம் ரணகாயம் கூட ஆயிடுது.
சுற்றி அடிக்கும்போது பார்த்து பிடிச்சி அடிக்கணுமா? ஆ.
ஏன்னா ஒரு இதுலெல்லாம் அடி உயாது.
ம் ம்
இந்த சின்ன சின்ன நெட்டுங்க பித்தளைங்க எடுக்கிறோம் பாரு, அப்போ தான் அடி விழும்.
ம். அப்போ தான் அடி விழும்.
ஆமாம், இதுலெல்லாம் பெருசு பெருசு தானே, இதில் அடி விழாது.
ம். அடி விழாது. ஆ. இதை போயிட்டு வெயிட்டு காலாங்காலில் போயிட்டு வெயிட் போட்டு அவங்ககிட்ட காசு வாங்கணுமா? ஆ.
இது இருக்குது இல்லையா, இந்த பிளாஸ்டிக் ஓடிக்கணும், இந்த பிளாஸ்டிக் ஓடிக்கணும், இது இரும்பு தட்டி எடுக்கணும், தனியாக எடுத்து போடணும்,
ம் ம். ஒரு அதாவது அந்த ஒரு சிசரில் வந்து பிளாஸ்டிக் இரும்பு இருக்கும், தனித்தனியாக எடுக்கணுமா? அதை எடுத்து போடணும்.
எடுத்து போடணும்.
தனியாக பிளாஸ்டிக் தனியாக போடணும், இரும்பு தனியாக போடணும்.
ஆமாம், தனியாக போடணும். இது
ஓ, நீங்கள் குப்பை எடுத்துகிட்டு வந்து அப்படியே உடனே போட முடியாது, அந்த மாதிரி பிரித்து தான் போடணுமா?
ஆமாம், வாட்டர் can தனியாக, பிளாஸ்டிக் தனியாக, அந்த மாதிரி பிரித்து போடணும்.
ஐயோ. ah ஆ ஆ. பிரித்து தான் போடணும்.
ஆமாம்.
எட்டாந்து வச்சுட்டு சும்மா அந்த மாதிரி வேலை பிரிச்சுட்டு இருக்கணுமா? அதான் அது. ஆ.
இது தனியாக போடணும்.
என்ன சாப்பிட்ற தட்டுலாம் வந்துடுது?
இது தனியாக போடணும்.
அது தனியாக. ஆ.
இதெல்லாம் தனியாக போடணும்.
ம்.
இது பிளாஸ்டிக்கெல்லாம் தனியாக போடணும்.
ம்.
ஒன்று ஒன்றா அப்படி அப்படியே வாங்க மாட்டாங்க நம்ம கிட்டெல்லாம்.
ம். ம்.
தனித்தனியாக பிரித்து போட்டது அது ஒரு ஒரு ரேட்டு.
ம். ம்.
இது வந்து பீசின்னு சொல்லுவாங்க.
ம். ம். பீஸு.
பீசி இது தனியாக போடணும்.
அந்த பெப்சி கோக்கு டப்பா.
வலியால், இது வலியால் பசங்க சின்ன சின்ன குழந்தைங்க வலியால் இருக்குல்ல, அது இது ஒன்றா போடும்.
ஆ ஆ ஆ ஆ. ஒன்றா போடுவீங்க. ஆ ஆ.
ஆமாம், அதுதானே இது பேர் பீசி.
பீஸு.
ஆமாம், இது வந்து பாத்திரம்னு சொல்லுவாங்க.
ம். அதில் கேஸ் வருதுல்ல? ஆ, கேஸ் வருது. ஆ.
சில நேரத்தில் வெடிச்சிடும்.
வெடிச்சிடுமா?
ஆமாம், சில நேரத்தில் வெடிச்சிடும்.
ஆ ஆ ஆ ஆ
அது உஷாராக தான் பார்த்து எடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், இதில் சன்ட்டு இருக்குது.
சென்ட்டா?
ஆமாம்
அதுவும் கேஸ் தான் இல்லை?
ஆமாம்.
ஆ, அப்பா.
இப்படி தட்டி விட்டா அது பாட்டுன்னு காற்று போயிடும்.
போயிடும். ஆ ஆ.
அது போயிடுச்சுன்னா அந்த
ம். ஸ்மெல்லு.
அதெல்லாம் கலந்து போச்சுன்னா அது இப்படி தட்டி போட்டாலே போதும், போயிடுச்சா.
ம். போயிடுச்சு போயிடுச்சு. ஸ்மெல்லு எனக்கு இங்கே வருது.
ஆமாம்,
ஆ.
அதே மாதிரி நம்ம வந்து இப்போ இப்படி இருக்குது இல்லையா, ஒரு
ம் ம்.
இது அடிக்கலாம்.
ம்.
இங்கே உக்காந்துருக்கீங்கல்ல, அதனால அடிக்க முடியல.
ஓஹோ.
காரமாக இருக்கும் தைலம் இது.
தைலமா?
ஆமாம்
ஆ ஆ. கண் எரியும்ல?
ஆமாம்.
எல்லாத்தையும் பார்த்தாகணும் நீங்கள். அது தெரிஞ்சவங்க தான் செய்ய முடியும். தெரியாதவங்க டப்புன்னு ஏதாச்சும் அடிச்சுன்னா கண்ணில் கண்ணில் அடிச்சிடும். அப்பா, தைல வாசனை வருது. ஆ.
இப்போ கொஞ்ச நேரத்தில் தைலம் வாசனை அடிச்சுக்கினே தான் இருக்கும்.
தைல வாசனை வருது. அடிச்சுனே இருக்குமா?
ஏன்னா அப்படி தட்டி போட்டால் இப்போ சில ரொம்ப நிறைய இருந்தால் அடித்தா அப்படியே வீங்கி
ம். மேலே அடிக்கும். ஆ ஆ ஆ.
பறந்துடும், கையிலேருந்து பறந்துடும்.
பறந்துடும். அந்த ஏரு ப்ரெஷரில் பறந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ.
அதே மாதிரி நம்ம இப்படி படுக்க வச்சு அடித்தா நம்ம கையிலேருந்து ஒன்றும் கையில் அடிபட்டும், இல்லைன்னா கையில் விட்டு பறந்து பறந்து.
ம். வெளியே போயிடும். ராக்கெட் மாதிரி பறந்துடும். ம் ம். அது நீங்கள் கையில் இருக்கும்போதே தெரியும் நிறைய இருக்குது கம்மியாக இருக்குன்னுல.
ஆமாம், வெயிட்டு பார்ப்போம்.
ம்.
இது வெயிட்டு இருக்குது.
ம்.
இப்போ இதை ஒடிச்சா நம்ம மேலெல்லாம் வீசும்.
வீசும். ஆ ஆ ஆ.
இல்லை இதுக்கு மொல்லமாக தட்டி அதை காற்று போக வைக்கணும் அந்த மாதிரி.
ம். ம் ம் ம். சரி சரி.
ஆனால் இதெல்லாம் அப்படி கிடையாது.
ம். தைரியமாக தட்டலாம்.
தட்டு தைரமாக தட்டலாம். ஆனால் ஒன்றும் கையில் அடி வந்துடும்.
ம்.
ஏன்னா இதை அடிக்கும்போது சில நேரத்தில் வந்து இப்படி பிடிக்கிறல்ல பேசிக்கனே இப்படி டக்குன்னு வந்துடும், இங்கே நகத்தில் வந்து.
ம். டக்குனுங்க நகத்து விரல. ஆ ஆ.
அதனால தான்.
ம். அதாவது ஒரு வகையில் வந்து நம்ம ஊர் சுத்தமாக இருக்குன்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம்.
ஆமாம்,
ஆ. இல்லை, இவ்வளோ குப்பையெல்லாம் அப்படி அப்படியே கறந்ததுனாக்கா இப்போ எல்லாருக்குமே ஆபத்து தானே.
நாடே
நாடு குப்பையாயிடும்ல.
குப்பை ஒண்ணுதாயா
ஆனால் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குறதுக்கு அவ்வளோ இது பண்ணுறாங்களா? எத்தனை வருஷம் கேட்டு ஒரு வீடு கட்டி கொடுக்க மாட்றாங்க. ஊர் சுத்தம் பண்ணுறீங்க, அந்த குப்பையெல்லாம் கை வச்சு எடுக்கிறீங்க, இவ்வளோ வேலை செய்கிறீங்க. ம்.
ஐயா? இப்போ உங்க வீட்டுக்கு வருமானம் பார்க்கணும், நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க படிச்சிருக்கிறீங்க, வருமானம் பார்க்கறது நீங்க எப்படி பண்ணுவீங்க?
ம் ம். ஏன்னா வேலை படித்த படிப்புக்கு என்ன வேலை தேடி நாங்கள் போவோம். அந்த மாதிரி என்ன வேலை செய்வோம். ஆ.
இப்போ நாங்க படிக்காத ஆளுங்க, நீங்க படிச்சிருக்கிறீங்க.
ம் ம் ம்
இப்போ உங்க வீட்டு பாத்ரூம்ல சத்தம் வந்து அடிக்கிருச்சு, இப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம் ம் ம்.
படிச்சவங்களுக்கு கூப்பிடுவீங்களா, படிக்காதவங்களுக்கு கூப்பிடுவீங்களா?
அதுக்குன்னு வேலை செய்கிறவங்க யாராச்சும் இருப்பாங்க. அவங்கள தான் போய் கூப்பிடுவோம். ம் ம் ம்.
சப்போஸ் அவங்க இல்லைன்னா படிக்காதவங்களுக்கு கூப்பிடுவீங்களா, கூப்பிட மாட்டீங்களா?
கண்டிப்பாக கூப்பிடுவோம்.
இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு கோணி மாட்டுக்குன்னு போகிறோம் வியாபாரத்துக்கு வெளியே.
படிச்சவங்க வரமாட்டாங்க. ம் ம் ம்
இங்கே வாம்மா, ஒரு சின்ன வேலை, காசு வாங்கிக்கோ, ஒரு 200 ரூபா 300 ரூபா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
சரி, 200 ரூபா 300 ரூபா யார் கொடுப்பாங்க? நம்ம இன்னைக்கு ஒரு பொழுது சுத்தினா கூட அந்த 300 ரூபா 400 ரூபா வருமோ வராதுன்னு தெரியாது நம்மளுக்கு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
என்ன வேலை சார் சொல்லுங்க, நாங்கள் செய்கிறோம்.
செய்வீங்க. ஆ ஆ.
ஒன்றும் இல்லைம்மா, அந்த பாத்ரூமில் கொஞ்சம் இது போய் மாட்டிக்கிச்சு, அதை கொஞ்சம் தட்டு விட்டா காசு தரேன்னு சொல்லுவேன்.
ம் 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 ம்.
ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னா அந்த காசு எனக்கு வேண்டாம்னு சொல்லி விட்டு வந்துடுவேன்,
விட்டு வந்துடுவீங்க. கொஞ்சம் பார்ப்பீங்க, பண்ணுற மாதிரியா இருந்தால் பண்ணிவிடுவீங்க.
பண்ணிடுவேன்.
ஆ ஆ ஆ.
ரொம்ப கலேஜே இருந்தா எந்த மாதிரி கலேஜ் இருந்தால் கூட வச்சிடுவேன்.
ம் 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 ம்.
ஆனால் நம்மன்னு ஒன்று இருக்கிறோம், மனுஷன்னு ஒன்று இருக்குது, நம்ம குழந்தைன்னு ஒன்று இருந்தால் சில நேரத்தில் அது வந்து கலேஜ் ரொம்ப கலேஜ் இருந்தால் தொட மாட்டோம்.
நம்மன்னு ஒரு ஆமாம். ம் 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 ம்.
அதே சாப்பாடு கிச்சன் சாப்பாடு மாதிரி குப்பை மாதிரி இருந்தால் கை வச்சே வாரி வந்துடுவேன்.
இங்கே அரைச்சிட்டு இருந்தால் கை வச்சுது. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி இருந்தால் கூட கொம்பு வச்சு தட்டிட்டு வந்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 ம். பிரச்சனை இல்லை. ம் ம்
அந்த மாதிரி பாத்ரூம் போய் கொல்லுக்கு போய் வரத்துல அந்த மாதிரி இருந்தால் குச்சி வச்சு தட்டி வந்துடுவாங்க.
ம் ம். கட்டு வந்துடுவீங்க. ஆ ஆ.
ஆனால் அது ரொம்ப இன்னும் ஓவராக வீட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அது தட்ட மாட்டோம்,
ஒன்றும் பண்ண முடியாது. ம். அந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சிருவீங்க.
செஞ்சிடுவோம்.
ம்
ஆனால் சில நேரத்தில்
ம்
அது காசுக்கு காசு இல்லை, கையில் செலவுக்கு காசு இல்லை, குழந்தைக்கு சாப்பாடு செலவுக்கு காசு இல்லைன்னா செஞ்சுதான் ஆகணும்.
ம் ம். செஞ்சு தான் ஆகணும், வழி இல்லை. ஆ ஆ ஆ.
அதே மாதிரி தான் நாங்கள் அந்த மாதிரி நாங்கள் படிக்காதவங்க எந்த மாதிரி வேலை கொடுத்தா கூட நாங்கள் செஞ்சு வந்துடுவோம்.
ம் ம் ம். செஞ்சிருவீங்க. ம்
அதே படித்தவங்க இன்னைக்கு எது சொல்லணும்னாலும்
ம்
நான் கை நிறைய படிச்சிருக்கிறேன், இன்னைக்கு தகுந்தர வேலை எனக்கு வரும் அப்படின்னு நாங்கள். ஆனால் சில பேருங்க படித்தவங்களே கவர்மெண்ட்காரங்க வேலை தரலன்னு சொல்லி அந்த வேலை செய்வாங்க.
ம். செய்வாங்க. ஆ ஆ ஆ.
ஏன் தெரியுமையா, வேலை இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
ஏதாச்சும் ஒரு வேலை கிடைக்கிற வேலை செஞ்சு தானே ஆகணும்.
ஆமாம், அதே மாதிரி ஒரு படத்தில் சொல்லுவார் தனுஷ், வேலை இல்லாத பட்டதாரி, அந்த மாதிரி கதை.
ஆ ஆ. ம் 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 ம். அந்த மாதிரி கதை.
இப்போ நீங்கள் வீடியோ பிடிச்சிங்க அவளுக்கு முதல்ல எவ்வளோ லிப்ஸ்டிக் இருந்து, முடி வச்சு கண்ணில் எவ்வளோ மை இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா. லிப்ஸ்டிக். ஆ, ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
ஒரு நாளில் என்ன லிப்ஸ்டிக் போட்டிருக்கு பார்த்தீங்களா?
பார்க்கலாம், பார்க்கலாம். ஆ, ஆ.
அட்லீஸ்ட் நெத்தியில் பொட்டே நிற்காது எனக்கு.
ம், ம், ம்.
என் கழுத்தில் என் புருஷன் 3 முடிச்சு போட்டலேருந்து என் நெத்தியில் பொட்டே நிற்காது.
ம், ம், ம்.
நான் கும்பிட்ற தெய்வம் அந்த மாதிரி.
ம், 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 ம்.
ஏன்னா நெத்தியில் பொட்டு இருக்கணுமா, அது இருக்கணும்.
ம், ம்.
நம்ம நெத்தியில் என்ன இருக்குமோ அது இருக்கட்டும்.
இருக்கட்டும். ஆ, ஆ, ஆ.
எனக்கு விபூதி தடவுனா கூட என் நெத்தியில் கொஞ்ச நேரம் தான் நிற்கும். அது அதே வேர்வை ஊற்றி மூஞ்சிಗೆ அது இது ஊற்றி போயிடும்.
ம், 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 ம். போயிடும்.
ஆமாம், நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், பொட்டு ஒட்டிக்கினே இருக்கிறேன்.
ம், ம், ம். வைக்கிறது. ஆ, பேசாம பச்சை குத்தி.
இங்கே அசிங்கமாக இருக்கேன் வேண்டாம்.
<laughs> ஆ, ஆ, ஆ. ஆ.
ஏன்னா நம்ம வந்து நாங்கள் ஏசப்பா கூட நேசிக்கிறோம், சாமி கூட நேசிக்கிறோம்.
ம். ம், ம். ம்.
அந்த கடவுளுக்கு தெரியுது என்னம்மா, நம்மளுக்கு தெரியல.
ம், ம். கரெக்ட்டு.
நாங்கள் வந்து ஏசப்பா நம்புறவங்க சில பேருங்க நெத்தியில் பொட்டு வைக்க மாட்டாங்க, நிற்கவும் நிற்காது.
ம். வைக்க மாட்டாங்க. ஆ, ஆ.
நான் அந்த மாதிரி நான் ஆண்டவருக்கு ஒரு பக்கமாக நினைக்கிறேன், நேசிக்கிறேன், ஒரு பக்கம் தெய்வத்துக்கு கூட நேசிக்கிறேன்.
ம். ம், ம். ம்.
நம்ம என்ன, நான் எந்த சாமியை நான் நம்ப மாட்டேன், எந்த சாமியை நம்ப மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
ம். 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 ம், ம், ம்.
இன்னைக்கு பொதுவாக இன்னைக்கு ஐயர் இருக்கிறவங்க சோறு கொடுப்பாங்க, சர்ச்சில் இருக்கிறவங்க கூட சோறு கொடுப்பாங்க.
ம். ம். குடுப்பாங்க. ஆ.
இன்னைக்கு என்னென்ன இருந்தாங்களும் பாய் இருந்தால் கூட சோறு கொடுப்பாங்க.
நாளைக்கு பாய்க்கு ஆனாங்கன்னா பிரியாணி குடுப்பாரு. ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் ஏம்மா நீங்கள் சாமி கும்பிட்றவங்க எனக்கு சோறு வேண்டாம், இங்கே சர்ச்சு கும்பிட்றவங்க எனக்கு சோறு வேண்டாம், இங்கே முஸ்லீம் கும்பிட்றவங்க எனக்கு சோறு வேண்டாம் சொல்ல முடியுமா?
ம். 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 சொல்ல முடியாது.
முடியாது.
ம், ம்.
நம்ம எல்லா கடவுளும் ஒன்றுன்னு நம்பி அந்த அன்னத்தை சாப்பிட்டு பாரு.
ஒண்ணு. சாப்பிட்டு பார்க்கலாம்.
அந்த அன்னத்துக்காக நம்ம எல்லா தெய்வம் ஒன்றுன்னு தான் நினைக்க முடியும்.
நினைக்கணும். கரெக்ட். ஆ.
இந்த தெய்வம் நினைக்க மாட்டோம், அந்த தெய்வம் நினைக்கக்கூடாது, இந்த ஒரே தெய்வமாக நினைக்கணும், ஒரே சாமி நினைக்கணும், நான் ஒரே சாமி கற்பூரம் ஏற்றணும், ஒரே சாமியெல்லாம் நீ சர்ச்சுக்கு போகணும், ஒரே சாமி நீ முஸ்லீம் கும்பிடணும்.
ம். ம். ம்.
அது உன் கையில் இல்லை, என் கையில் இல்லை, அது ஆண்டவர் கையில்.
ம், ம், ம். கரெக்ட்.
கடவுள் என்ன நம்மளுக்கு படித்தார் பிரம்மன் அவர் கையில்.
ம். ம். அவரு கையில இருக்குது.
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
இன்னைக்கு நாளைக்கு பார்க்குறவங்க இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு பார்க்குறவங்க நாளைக்கு கிடையாது.
நாளைக்கு கிடையாது. ஆ, ஆ.
நான் நாளைக்கு என் மாமா பார்த்தேன்னா இன்னைக்கு இல்லை, நான் எங்கே போகிறது?
இல்ல. கரெக்ட்டு தான்.
அது நம்ம தெரியுமா? அது நான் ரொம்ப உசுறு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது.
ம்.
நம்ம யாருக்கு தெரியும்? இன்னைக்கு குழந்தை பிறக்கிறதும் தெரியாது, மழை வர்றதும் தெரியாது.
கரெக்ட்டு தான். தெரியாது.
இன்னைக்கு மழை வரும் உங்களுக்கு எங்களுக்கு தெரியுமா?
தெரியாது, தெரியாது.
மானா இருட்டுக்கானே வருது. இன்னைக்கு கண்டிப்பாக மழை இருக்குமா?
சொல்ல முடியாது. ம்.
இன்னைக்கு நீங்கள் நினைவீங்கன்னு எங்களுக்கு தெரியுமா?
தெரியாது, தெரியாது.
டக்குன்னு பேஞ்சிடும், டக்குன்னு நின்றுடும்.
நனஞ்சிரும். கரெக்ட்டு. அதுதான்.
அதுதான் கடவுள் போட்ட விதி. அது அதே மாதிரிதான் தெய்வம். இன்னைக்கு எந்த தெய்வம் நம்ம பக்கத்துல இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம், ம், ம்.
ஆனா நம்ம எல்லாம் கும்பிட்ற தெய்வம் நம்ம துணைக்கு இருந்தா அது போதும்.
அது போதும். ம்.
ஏதோ ஒரு தெய்வம் நம்மளுக்கு கையெடுத்து கரை தூக்கும், இல்லைன்னா கை இறக்கும், அந்த மாதிரி
ம். ம், ம். ஏறிக்கும். ஒரு தெய்வம் இறக்கி விட்டா, இன்னொரு தெய்வம் தூக்கி விட்டுரும்.
தூக்கி விடும், அந்த மாதிரி.
ம்.
ஆனா எங்களுக்கு ஒரு தெய்வமும் கை விட மாட்டார்.
ம். கைவிடாது.
எல்லா தெய்வமும் எங்களுக்கு கையெடுத்து தூக்குவார்.
அதே நம்பிக்கையோட இருங்க. இப்போ கூட வேலை வந்து அந்த நம்பிக்கையோட தான் வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையோட தான் இருக்கீங்க.
ஆமா, வேற எனக்கு வேலை பெருசு கிடையாது.
ம் ம் போகும்.
வரும் போகும், போகட்டும், அந்த மாதிரி பிரச்சனை
ம் ம் நமக்கு நிரந்தரமான வேலை கிடையாது இல்லை, எப்போனா வரும் எப்போனா போகும். அது துணிஞ்சு தான் செஞ்சுன்னு இருக்கிறோம்.
போகட்டும். நம்ம இன்னைக்கு வந்து நான் செஞ்ச வேலையை நான் முயற்சி எடுத்தேன்னா, இன்னைக்கு என் வண்டி ரெடி பண்ணி நான் எடுத்தேன்னா எனக்கு கிடைக்கும்.
ம் கிடைக்கும்.
எனக்கு ஒரு நாளைக்கு 300 ரூபாய் கிடைச்சா கூட பரவாயில்ல.
பரவாயில்ல.
என் குழந்தை வயிற்று செலவுக்கு என் செலவுக்கு நாங்கள் பார்த்துக்கோம்.
ம் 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 ம்
நான் இன்னைக்கு நான் வெளியே ரவுண்டுக்கு போவேன், அதுக்கு பிரச்சனை கிடையாது.
ம் ம்
நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறாங்க, எந்தெந்த ஊரில் இருக்கிறாங்களே நிறைய பேர்.
ம் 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 சொல்கிறாங்கம்மா.
இன்னைக்கு வந்து ஒரு போலீஸ்கார அம்மாவை என்னை கட்டி பிடிச்சி வீடியோ ஃபோட்டோ பிடிச்சிட்டு டீ வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க.
அப்படியா? ஓ பரவாயில்ல. எங்கே இங்கே அங்கே வந்தாங்களா?
ஆமாம், டீ கடைக்காரங்க நல்ல பேர்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன போலீஸ்காரங்க கட்டி பிடிச்சி டீ வாங்கி தரேன்,
கட்டி பிடிச்சி அந்த வீடியோ உங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா
அவ்வளோதான்.
பீதி கிளம்பிட்டல.
அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
இன்னைக்கு அவங்க போலீஸாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, சீ குறிக்கிறவங்க நம்ம தொடக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கல.
நினைக்கல. ஆ
இன்னைக்கு நீயும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு நினச்சி அவங்க என் மேலே கை போட்டு ஒரு ஃபோட்டோ பிடிச்சாங்க.
ம் பரவாயில்ல. உங்கள் பேசுகிறீங்க, உங்களுக்கு பிடிக்குது, உங்கள் கஷ்டம் நஷ்டம் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
சொன்ன மாதிரி மற்றவங்களாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க பார்த்து புரிஞ்சுக்க தான் பண்ணுறாங்க.
இன்னைக்கு
ஆ
வந்து நீ ஒரு குழந்தை வாங்கி நீ தனியாக நல்ல ஒரு ஆம்பளைக்கு சமமாக நின்று நல்லா பேசுகிற, நல்ல வருமானம் நீ சம்பாதிக்க.
ம்.